நடிகர் அஜித்குமாரினுடைய கார் ரேசிங் வீடியோ, அந்த கார் ரேசிங்ல அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய தமிழ்நாடுனுடைய லோகோ, அதே போல அதில் அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த காரோட கலர், இதனால அவர் விஜயை சப்போர்ட் பண்றாரு உள்ளிட்ட நிறைய நிறைய விஷயங்கள் கடந்த 2 தினங்களாக சோசியல் மீடியால பேசப்பட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் அஜித்தை வைத்து தனக்கு சாதகமாக அதுல இருந்து என்ன எடுத்துக்க முடியுமோ அந்த அரசியல தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில நேற்று இதை வைத்து மற்றொரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நேற்று தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா நடிகர்கள்னு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சாங்க. இது ஒரு புறம் இருக்க, அஜித் குமார் உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவிச்சாரா அப்படின்னு ஒரு கூட்டம் நேற்று கிளம்பி இருந்தாங்க. அதற்கு அவர் அபிஷியலா வாழ்த்து சொல்லல, அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு சமூக வலைதளத்திலையும் பதிவிடல, ஆனா அவரு வாழ்த்து தெரிவிச்சாரு அப்படின்னு சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் இல்ல அப்படின்னு அவருடைய உதவியாளர்கிட்ட கேட்கும் பொழுது அஜித்குமார் அப்படி எதுவும் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லப்படுது. ஆனா திமுக தரப்புல இருந்து உதயநிதி அவர்களும் அஜித்குமார் அவர்களுக்கும் ஒரு நல்ல நட்புறவு இருக்கு, அதனாலதான் பன்னாட்டு கார் பந்தயங்கள் எல்லாம் அஜித் பங்கேற்கும் போது அவருடைய ட்ரெஸ், கார் அப்படின்னு எல்லாத்திலும் தமிழ்நாடு அரசினுடைய SDAT logo, அதாவது sports development authority of Tamil Nadu அப்படின்ற இந்த லோகோவை அவர் பயன்படுத்துறாரு அப்படின்றத சொல்றாங்க. அதோடு மட்டும் இல்லாம நேரடியா துணை முதலமைச்சர்கிட்ட அவர் பேசிட்டு இருக்கனாலதான் உலக அரங்குல நம்முடைய தமிழ்நாட்டு விளையாட்டு ஆணையத்துடைய பெயரை எடுத்து செல்ல வச்சிருக்க. இப்படிப்பட்ட நிலையில அவர் நேற்று இவருக்கு விஷ் பண்ணது தெரியாம நிறைய பேர் தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு திமுகவினுடைய ராஜீவ்காந்தி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளத்துல அதிகமா பேசப்பட்டிருக்கு. நீங்க கேட்கலாம், இப்ப வாழ்த்து சொன்னாரா சொன்னலையாங்கிறதா முக்கியம், அதையே அப்ப இந்த வீடியோல சொல்ல வந்தீங்க அப்படின்னு. ஆனா அதை தாண்டி அஜித் உலக அரங்குல தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி கார் ரேசிங்ல பங்கேற்கிறார், இதுதான் கண்டென்ட். ஆனால் இதை ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அவர்களுக்கு சாதகமாக எப்படியெல்லாம் எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது தான் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு பேச பொருளாகி இருக்கு. குறிப்பாக விஜயினுடைய அரசியல் வருகைக்கு பிறகு விஜயை எதிர்க்கக்கூடிய ஆயுதமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கலாம் அப்படின்னு, அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ரஜினியை போய் பார்த்தாரு அப்படின்னு சில கூட்டம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல நடிகர் அஜித் குமார் திமுகவுக்கு தான் ஆதரவு தராரு, அதனாலதான் உலக அரங்குல நம்மளுடைய பெருமையை எடுத்து செல்லக்கூடிய விதமாகவும் அதே போல உதயநிதியோட நட்புறவோடவும் இருக்காரு, அதனால அஜித்துடைய ஆதரவு திமுகவுக்கு தான் அப்படின்னு சில சொல்லிட்டு இருக்காங்க.
அஜித்துடைய அந்த கார் ரேசிங் வீடியோல அந்த கார்ல இருக்கக்கூடிய கலர், அந்த டோனை பார்த்துட்டு அவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஆதரவு தராரு அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த திட்டம், அதாவது இந்த விளையாட்டுத்துறை அமைப்பு SDAT அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை முதல் முதலாக தொடங்குனது அதிமுக காலத்துல தான். ஜெயலலிதா அம்மா தான் அதை தொடங்கி வச்சாங்க. அதை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில தான் அஜித்குமார் இதை தற்போது செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அதிமுகவும் இதுல பங்கெடுத்துக்கிறாங்க. இப்படி தமிழக அரசியல்ல அல்லது தமிழ் சினிமாவில் நட்சத்திரமாக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒருவர் செய்யக்கூடிய விஷயத்தை அரசியல் கட்சிகள் தங்களுக்கு ஏற்றார் போல தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இப்ப நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோல நாமளும் பகிர்ந்திருக்கோம்.